ஆக்சுவலாக அட்டாக்லேயே ரெண்டு ரகம் இருக்குங்க. ஒன்று நம்மளை விமர்சனம் பண்ணுறவங்கள அவங்க ஸ்டைலே போய் அட்டாக் பண்ணுறது, இன்னொன்று அன்பால் அட்டாக் பண்ணுறது. ஸோ அதில் ரெண்டாவது ரகம் தான் இப்போ நம்ம பேச போகிறது. உண்மை அது யார் தெரியுமா பண்ணாங்க? முன்னாள் சீஃப் மினிஸ்டர் jayalaitha. ஜெயலலிதாவை திமுக காரங்க அதிகமாக விமர்சனம் பண்ணதோட, பெரிய பெரிய தலைவர்கள் விமர்சனம் பண்ணதோட இந்த மனுஷன் அதிகமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவர் வேற யாருமே இல்லை, தீப்பொறி ஆறுமுகம் தான். ஸோ அவர் வந்து அதிகமாக ஜெயலலிதாவை பர்சனலாகவும் சரி பொலிட்டிக்கலாகவும் சரி அதிகமாக விமர்சனம் பண்ணார். அப்படியே விமர்சனம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு காலகட்டங்களில் அவருக்கு உடல் சரியில்லாமல் போய் அவரை சரிவர பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்ட டைமில் அதை சார்ந்த கட்சிக்காரங்க கூட சரியாக பார்த்துக்கல. ஆனால் jayalaitha என்ன தெரியுமா பண்ணாங்க? அவரை பார்த்து அவருக்கு பணம் கொடுத்து அவரோட ட்ரீட்மெண்ட்டுக்கு உதவி பண்ணி அவரை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எப்படி தன்னை தரக்குறையாக விமர்சனம் பண்ணி அவங்களை எவ்வளோ எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தின ஒரு மனுஷனை ஏன் நார்மலாக நம்மளே பண்ண மாட்டோம். ஆனால் சீஃப் மினிஸ்டராக இருந்த jayalaitha பண்ணாங்க. இதில் ரெண்டாவது ரகம் என்ன தெரியுமா? நான் எதுக்கு தெரியுமா சொல்கிறேன், அவன் ஸ்டைலே போய் அட்டாக் பண்ணால் இன்னைக்கு விட்டு நாளைக்கு திரும்ப நம்ம அட்டாக் பண்ணுவான். ஆனால் அன்பால் அட்டாக் பண்ணால் இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அதுக்கடுத்து அவங்க jayalaitha அவங்க விமர்சனம் பண்ணவே இல்லையா தீப்பொறி ஆறுமுகம். இப்போ ரீசெண்ட் டேஸில் கூட ஒருத்தர் இருக்காரு, அவரோட பேர் சொல்லலை, நான் வேணா சின்ன ஒரு புகைப்படம் மட்டும் போடுறேன். அவர் அந்த மாதிரி தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. விமர்சனம் வைக்கலாம், ஆனால் அது தலைவர்களை வைக்கிறோம், அது தனிப்பட்ட அவங்களோட பர்சனல் லைஃப்பை பற்றி அவன் வைக்காம நார்மலாக வச்சா அது நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த தீப்பொறி ஆறுமுகத்தை பற்றி தெரிஞ்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much.